கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் கேடகமாயிருக்கிறேன். நான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் பாதுகாப்பாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகர் நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்கள், அநேகர் இப்படியாய் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள், எனக்கென்று பாதுகாப்பு யார், என்னை பராமரிப்பது யார், எனக்கு உண்டானவைகளை எல்லாம் பாதுகாப்பது யார் என்று நீங்கள் ஒரு விதமான சிந்தனையோடு கூட இருக்கிறீர்கள். அதனால்தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுக்கு கேடகமாயிருக்கிறேன், நான் உங்களுக்கு பாதுகாப்பாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பாதுகாப்பு எப்படிப்பட்டதென்றால், நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் பாதுகாப்பார். நமக்கு ஒரு ஆபத்து, நமக்கு ஒரு கஷ்டம் என்று வருகிற பொழுது அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி பாதுகாப்பார். நம்ம போகிற எல்லா இடங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் அவர் தூதர்களை கொண்டு பாதுகாப்பார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவதூதர்கள் எல்லாம் நமக்கு பணிவிடை செய்வதற்காக ஆண்டவராலே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாருங்க, ஆண்டவர் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க, என்னை பாதுகாப்பது யார், என் வீட்டை பாதுகாப்பது யார், என் பிள்ளைகளை பாதுகாப்பது யார், எனக்கு உண்டானவைகளெல்லாம் பாதுகாப்பது யார் என்று நீங்க யோசித்து கொண்டிருக்கிறீங்க. பயப்படாதுங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, அவர் உங்களுக்கு கேடகமாயிருக்கிறார். அவர் உங்களுக்கு கேடகமாயிருக்கிறார். ஆகையினால எங்கு சென்றாலும் சரி, ஜெபம் பண்ணிட்டு போங்க, ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக செல்லுவார். ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக சென்று கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்குவார். ஆகையினால ஆண்டவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டு, நமக்கு எப்போதும் உண்டு. இரவும் பகலும் நம்மை பாதுகாக்கிற தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்க, இங்க ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். யார் உண்மையும் உத்தமமா நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆண்டவர் கேடகமாய் இருப்பார். நாம் அக்கிரமம் செய்துட்டு, அநியாயம் செய்துட்டு, திருடிட்டு, கொலை பண்ணிட்டு, விபச்சாரம் பண்ணிட்டு இப்படி துன்மார்க்கமாய் வாழ்ந்தா கர்த்தர் கேடகமாக இருக்க மாட்டார். குடிச்சுக்கிட்டு, சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இப்படி வாழ்ந்தா கர்த்தர் கேடகமாக இருக்க மாட்டார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயந்தவர்களை அவருடைய தூதர்கள் சூழ பாளையமிறங்கி விடுவிக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம கர்த்தருக்கு பயந்து உத்தமமா வாழ்ந்தோம் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு கேடகமாக இருப்பார். நமக்கு ஒரு ஆபத்து, ஒரு கஷ்டம் என்று வருகிற பொழுது உடனே அவருடைய தூதர்களை அனுப்பி நம்மை விடுதலையாக்கி விடுவார். ஆகையினால கர்த்தருடைய பாதுகாப்பு எப்போதும் உண்டு. உங்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறேன்னு சொல்றார், துணையாக இருக்கிறேன்னு சொல்றார். வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் ஆண்டவர் தம்முடைய தூதர்களை கொண்டு நம்மளை பாதுகாக்கிறார். முன்னும் பின்னும் அவருடைய தேவதூதர்களை கொண்டு நம்மளை பாதுகாக்கிறார். ஒரு விசேஷித்த பாதுகாப்பு நமக்கு உண்டு. இந்த பாதுகாப்பு நமக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் நாம் உத்தமமாய் வாழ வேண்டும். இந்த வேத வசனத்தின்படி வாழ வேண்டும், உண்மையாய் வாழ வேண்டும். உண்மையும் உத்தமமாய் நாம் வாழ்கிற பொழுது நமக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பை ஆண்டவர் தருவார். உங்களுக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு உண்டு. ஆண்டவருடைய பாதுகாப்பு இருந்தால் போதும். ஆண்டவருடைய பாதுகாப்பு சாதாரணமானது அல்ல. ஆயிரம் ஆயிரமான தேவதூதர்களை ஆண்டவர் நமக்கு பாதுகாப்புக்காக வைத்திருக்கிறார். ஒரு தேவதூதனுடைய வல்லமை எதுவென்றால், எசேக்கியா ராஜா ஜெபம் பண்றார். அவருடைய ஜெபத்தை கேட்டு ஒரு தேவதூதனை அனுப்புகிறார். ஒரு தேவதூதன் 1,85,000 பேரை ஒரே ராத்திரியில சங்கரித்து போட்டார். அவ்வளோ வல்லமை நிறைந்தவர் தேவதூதர்கள். அப்படிப்பட்ட தேவதூதர்களை நமக்கு பாதுகாப்புக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகையினால நாம் உத்தமமாய் நடப்போம் என்றால், உண்மையாய் நடப்போம் என்றால், கர்த்தருக்கு பயந்து நடப்போம் என்றால், நமக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனை வருகிற பொழுது ஆண்டவர் சொல்லுவார், என் மகன் என் மக கஷ்டத்தில் இருக்கிறா, ஆபத்தில் இருக்கிறாங்க, போ, உடனே போ, உதவி செய் அப்படின்னு ஆண்டவர் அனுப்பி வைப்பார். அந்த தேவதூதன் இறங்கி வந்துட்டா எல்லாமே சரியாயிரும். அதனால் ஆண்டவர் நமக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பை வைத்திருக்கிறார். சிறைச்சாலையில் பேதுரு இருக்கிறார். சபையார் ஊக்கமாய் ஜெபம் பண்ணுகிறார்கள். ஆண்டவர் ஒரு தேவதூதனை அனுப்புகிறார். பாருங்க, அந்த கட்டுகளெல்லாம் தானாகவே கலந்து விழுகிறது. வாசல் கதவுகளெல்லாம் தானாகவே திறக்கிறது. நேர பேதுரு வீட்டுக்கு வருகிறார். அதனால் ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், கேடகமாக இருக்கிறார். அதனால் பயப்படாதுங்க. எங்கு சென்றாலும் சரி ஆண்டவர் உங்க கூட வருகிறார். உங்களுக்கு முன்பாக போகிறார். உங்களுக்கு முன்பக்கத்திலையும் பின்பக்கத்திலையும் இடதுபுறத்திலையும் வலதுபுறத்திலும் அவர் மதிலாக இருந்து பாதுகாக்கிற தேவன். ஆகையினால பயப்படாதுங்க, கலங்காதுங்க. உங்களுக்கு பாதுகாப்பு அவர். ஆனால் அவர் பாதுகாக்கணும்னா உத்தமமாய் நடக்கணும், உத்தமமாய் நடக்கணும், உண்மை உத்தமமாய் வாழணும். தேவனுக்கு பயந்து இந்த பூமியில வாழ்வோம் என்றால், வசனத்தின்படி வாழ்வோம் என்றால் ஆண்டவருடைய பாதுகாப்பு எப்போது நமக்கு உண்டு. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பன், இந்த நாளில் கூட எங்களுக்கு நீருக்கு கேடகமாய் இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி அப்பா. எங்களுக்கு கேடகமாய் நீங்கள் இருக்கணும்னா நாங்கள் உத்தமமாய் நடக்கணும், உத்தமமாய் உண்மையாய் வாழ ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கிருபை கொடுங்க. நீங்கள் கேடகமாயிருந்து பாதுகாத்து கொள்ளுங்க. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் இந்த வேளையை ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதித்து விட்டதற்காய் நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.